இனியால் என்னம்மா ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்க?
இல்லப்பா, நாளைக்கு அம்மாவோட நினைவு நாள், அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
உங்க அம்மா நம்மளை விட்டுட்டு போய் இதோட 2 வருஷம் ஆக போகுது.
அப்பா அழாதீங்க.
அழாம எப்படி இருக்க முடியும்? அம்மா இருந்திருந்தவன நல்லா பார்த்துருப்பா. நான் ஒரே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் தானே கிடக்கேன். என்ன உருண்டை மண்டை அழுதுட்டு இருக்கு? அங்கிள் கண்ணில் எதுவும் தூசி விழுந்துட்டா? வாங்க ஊதி விடுதே. ஃபூ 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 ஃபூ. இடியட், நான் அழுதுட்டு இருக்கேன். எதுக்கு ஏன் அழுறீங்க? நாளைக்கு ஆன்ட்டியோட நினைவு நாள். ஐயோ சார், ஆன்ட்டி எவ்வளோ நல்ல குணம் தெரியுமா? நீங்க தான் குணம் காணாத ஒரு மனுஷன். இனியால்மா, சில நேரம் அப்பா உன்கிட்ட ரொம்ப கண்டிப்பா நடந்துக்கிறேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. எல்லாமே என்னுடைய வேலை ஸ்ட்ரெஸ் தான், வேற ஒன்றும் இல்லை.
ஐயோ அப்பா, நீங்கள் தயவு செஞ்சு அழாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அங்கிள், ஆன்ட்டியோடைய நினைவு நாளை கோலாகலமா கொண்டாடுவோமா? ஏய் பைத்தியக்காரா, தயவு செஞ்சு தூர ஓடிரு, கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்க. ஐயோ தப்பா பேசிட்டோமோ?
அப்பா, இந்த வருஷமும் அனாதை ஆசிரமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்போம்ப்பா.
ஆ சரிம்மா, சாப்பாடும் அங்க உள்ளவங்களுக்கு சேலை வேஷ்டி சட்டையும் கொடுக்கணும்.
அப்பா ப்ளீஸ் நீங்கள் அழாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இனியால் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அம்மாவுடைய ஒரு ஆசை ஒன்று இருக்கு, நிறைவேறாத ஆசை. அதை நம்ம கடைசி ஆசைன்னு கூட சொல்லலாம்.
ஆ, என்ன ஆசைப்பா?
புகழ், நீ கொஞ்சம் உள்ள போயேன். ஏதாவது ரகசியமா அங்கிள்? ஆமா. என்ன ரகசியமா இருக்கும்? கண்டுபிடிக்கிறது என்ன பெரிய விஷயமா? அங்க மறைஞ்சு நின்று ஒட்டு கேட்டுருவோம். அம்மாவோட ஆசை என்ன தெரியுமா? அம்மாவோட அண்ணன் பையன் புகழை நீ கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிறது தான் அம்மாவுடைய ஆசை.
அப்பா என்ன சொல்றீங்க?
ஆமா, எனக்கும் புகழ அவ்வளவா பிடிக்காதுதான், கிறுக்க மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். ஆனா டாக்டர், அந்த ஒரு விஷயத்த நம்ம யோசிச்சு தான் ஆகணும். இது என்ன புது கதையா இருக்கு?
அப்பா, எனக்கு புகழ் மேலே எப்பவுமே அந்த மாதிரி எண்ணம் இருந்ததில்ல.
எனக்கும் அந்த கிறுக்கனை பிடிக்காதுதாம்மா. ஆனா நம்ம அம்மாவோட ஆசையை நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. எனக்கு என்ன குறை? அப்பாவும் மகளும் என்னையும் குறை பேசுறாங்க பாருங்க. ஒரு பெரிய சயின்டிஸ்டா மாறி பெரிய ஜனாதிபதி கையிலெல்லாம் அவார்டு வாங்கி பொண்ணுன்னு எனக்கு கியூல நிற்கும். அப்போ வந்து அப்பாவும் பொண்ணும் போட்டி போட்டு என்னை கல்யாணம் பண்ணுங்க கல்யாணம் பண்ணுங்க நிப்பீங்க. இல்லம்மா, அதுதான் உன் அம்மாவோட ஆசை, அதை நம்ம நிறைவேற்றி தான் ஆகணும். முதல்ல புகழ் ஒரு நல்ல பெயர் சொல்ற டாக்டரா வரட்டும், அப்புறமா கல்யாணத்தை பத்தி பேசுவோம். ஆனா உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது புகழோட தான்.
அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு வேண்டாம்.
அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையாதுமா.
அப்பா புகழ் பண்ற கிறுக்குத்தனத்தெல்லாம் பார்த்தா கண்டிப்பா அம்மா இதை அவனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லவே மாட்டாங்கப்பா. அவன் கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கான், ஒவ்வொருத்தருக்கா ஊசி போட்டுட்டு இருக்கான்.
ஏதாவது எக்ஸ்பிரிமெண்ட் பண்றேன்னு கிறுக்கு வேலை பண்ணிட்டு தாம்மா அலையிறான். எனக்கும் அது தெரியதான் செய்தான்னு என்ன பண்றான்னு தெரிய மாட்டுக்கு. அவனை ஒரு நல்ல டாக்டரா ஒரு நல்ல மனுஷனா மோல்டு பண்ணி கொண்டு வர வேண்டியது உன்னுடைய கடமைம்மா. சரிம்மா, நான் போய் அம்மா நினைவு நாளுக்கு வேண்டிய வேலையை பார்க்க. இவளை போட்டு எதுக்கு தாங்குதாரு? விருப்பம் இல்லைன்னா விட வேண்டியதுன்னா எனக்கு பொண்ணா கிடைக்காது.
ஐயோ கடவுளே, அப்பா இப்படி பேசிட்டு போறாருன்னா என்ன பண்ண?
இந்த இனியாளுக்கு என்ன பார்த்தா என்ன ரொம்ப கேவலமா தெரியுதோ? ஒன்னொன்னா போட்டு கொடுத்துட்டு இருக்கா. இவளே என்ன வந்து கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி காலில் விழுந்தாலும் நான் பண்ண மாட்டேன். எனக்கெல்லாம் இப்படி திமிரு பிடிச்ச பொண்ணே பிடிக்காது. ஆமா, எனக்கெல்லாம் நல்ல டாக்டரா என் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கெல்லாம் ஒத்துழைக்கிற டாக்டரா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ண மாட்டேன். என் கனவுகளே வேற, என் லட்சியம் வேற. நான் எல்லாமே இந்த உலகத்துல வினோதமான விஷயங்களெல்லாம் கண்டுபிடிக்கணும். பூனையை பேச வச்சேன், அதே மாதிரி நாயை பாட வைப்பேன், குயிலை ஓட வைப்பேன், மயிலை பாட வைப்பேன், இப்படி நிறைய பண்ண போறேன். இன்னும் ஒரு 100 வருஷம் கழிச்சு என்னுடைய பேரே புக்ல வரணும், என்னை பத்தி எல்லா பிள்ளைங்களும் பாடம் படிக்கணும். அதுதான் என்னுடைய கனவு, அதான் என் லட்சியம். கல்யாணமாவது மண்ணாங்கட்டியாவது.
பூ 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 வாங்குங்கம்மா பூ.
என்ன இந்த பைத்தியக்காரி பூ பூன்னு கத்திட்டு கிடக்கா? ஏம்மா நயன்தாரா, பூ வித்துட்டு இருக்க? இது பேக்கரி.
ஐயா குட் மார்னிங் ஐயா. ஐயா என்ன பிரச்சனைங்க? நயன்தாராவா? அது யாரு?
நீ தானம்மா அன்னைக்கு உன் பேர் நயன்தாரான்னு.
ஐயா நீங்க ஒரு முட்டா பையன்னு அடிக்கடி நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்க. என் பேரு நயன்தாரா கிடையாது.
இம்மா என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? நீ தான் சொன்ன நயன்தாரான்னு.
ஐயா என் பேரு சுருதி காசன்.
ஏம்மா உனக்கு மனசாட்சி இல்லையாம்மா? கேட்டா எனக்கு 20 வருஷம் முன்னாடி வச்சாங்க, 30 வருஷம் முன்னாடி வச்சாங்க. கமலஹாசன் என்ன உங்க அப்பாவாம்மா?
ஐயா அவங்க மட்டும் தான் அந்த பேர் வைக்கணும்னு ஒன்றும் கிடையாது சரியா? ஐயா எனக்கு எங்க தாத்தா சின்ன வயசுலயே வச்சுட்டாரு.
இவட்ட பேசினா நமக்கு மண்டை வலிக்க தான் செய்யும். வியாபாரத்தை பார்த்தாலே போதும். அச்சரிமா சுருதி காசுன்னு வியாபாரத்தை பாரு. நான் கொஞ்சம் மார்க்கெட்ல போய் ஜாமான் வாங்கிட்டு வரேன்.
தினமும் ஒரு நடிகை பேர் வச்சாதான் எனக்கு அந்த நாள்ல நல்ல தூக்கமே வரும். இல்லைன்னா மனசுக்கு சங்கடமா இருக்கும். பூ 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 வாங்குங்க பூ.
ஏம்மா இது பேக்கரி.
காக்கு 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 வாங்குங்க காக்கு.
சரியான அரைமண்டல கொண்டு கடையில் உட்கார வச்சாச்சு. சரி எரிச்சலா இருக்கு. ஏம்மா இந்த பேர் தோறு வச்சியா? சரி ஏம்மா மஞ்சள் துணி கடன் கடன் யாருக்கும் கொடுத்துறாதானே?
இந்த மஞ்சள் துணி பச்சை துணி எல்லாம் கூப்பிடாதுங்க. ஒழுங்கா பேர் சுத்தி காசுன்னு கூப்பிடுங்க.
ஆமா, நீ ஒரு நாளைக்கு ஒரு பேர் விப்ப, நான் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கப்பா, கடன் கொடுத்துறாத.
சரிங்க தலப்பாக்கிட்ட மண்டையா.
ஏக்கா திங்கக்கிழமை ஆனாலே ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாட்டி, ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஓய்வு எடுத்துருப்போம் பத்தியா? திங்கக்கிழமை எரிச்சல் எரிச்சலா வரும்.
எனக்கெல்லாம் காலையில் எந்திரிக்கிறதுக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? ஆனால் என்ன செய்ய, இந்த பாபு மனுஷன் வேலைக்கு போவார்லா, டாட்டா கட்டுறதுக்காகவாது எந்திரிக்கணும் பார்த்தீங்களா? எந்திரிச்சு தான் ஆகணும்.
ஒரு காப்பி கீப்பி எதுவும் போட்டு கொடுக்க மாட்டியோ?
நம்ம போட்டால் நாய் கூட குடிக்காதுங்க அங்கக்கா. நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். எங்கள் அத்தை பாட்டியே எல்லாம் காப்பி கீப்பி எல்லாம் போட்டு காலையிலே ஒரு சாப்பாடும் கொடுத்து விட்றோம், மதியானத்துக்கும் சாப்பாடு கொடுத்து விட்றோம். நான் அப்படி என்ன பண்ணுவேன், அவருக்கு சப்போர்ட்டாக அவர் குளிக்க போகும்போது பாத்ரூம் கதவை திறந்து விடுவேன், அப்புறம் துண்டு எடுத்து கொடுப்பேன், போகும்போது ஒரு டாட்டா சொல்லுவேன், வண்டி எடுக்கும்போது வழி விடுவேன்.
இதே ரொம்ப பெரிய உதவி இல்லாமா?
ஆ அப்படி சொல்லுங்க இளிச்சக்கா. இதை செய்யறதுக்கு எனக்கு என்ன சங்கடமாக இருக்கும் தெரியுமா? அது ஒரு கூட ஒரு மணி நேரம் நம்ம தூங்க விட்டா நல்லாயிருக்கும். நம்ம தூங்கினா நல்லா இருக்காது பற்றியெல்லாம் ஏதாவது நினச்சி விடுவாங்கன்னு நானும் காலையில 7 மணிக்கு எந்திரிச்சிருவேன்.
என்ன கேட்ட ஒரு நாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ஒரு உப்புமா கிப்புமா கிண்டி கொடு அந்த மனுஷனுக்கு. இல்லைன்னா எதுக்கு பொண்டாட்டி இருக்காங்கிற ஒரு நினப்பு வந்துட மாட்டி. ஏதாட்டும் நம்ம ஒண்ணுக்கு ரெண்டாவது செஞ்சாதான் நம்மள ஒரு அன்பு இருக்கும்.
ஏக்கா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க்கா. இதே போல் ஒரு நாள் இப்படி தான் சரி எப்போ பார்த்தாலும் இந்த அத்தை பாட்டியே சமையல் பண்ணிட்டு கிடக்கு பாவமே அப்படின்ட்டு ஒரு நாள் போயிட்டு நம்ம ரவை எடுத்து உப்புமா கிண்ணம் பார்த்துக்கிடுங்க. அவர்கிட்ட கொண்டு போய் இருந்தாங்கன்னு கொடுத்தேன். அது யார் செஞ்சா அப்படின்னாரு. நான் ஒன்றுமே சொல்லலை. இது காலையில் சாப்பாடு தானே சாப்பிடுங்க அப்படின்னு உடனே வாயில் வச்சுட்டு அப்படியே அப்படியே மண்டையை பிடிச்சிட்டு உட்காந்துட்டாரு பார்த்துக்கிடுங்க. அவளுக்கு தலைலாம் சுற்றிக்கிட்டான் அந்த உப்புமாவை தின்னு.
ஏன்டி அப்படி இதுல என்ன போட்ட?
ஏக்கா ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு மிளகா போட்டு கிண்டனம் பார்த்துக்கிடுங்க. உரப்பு தாங்க முடியாமல் அவருக்கு தலை சுத்து வந்துட்டு.
ஏ பாதவத்தி, ஒரு கப்பு மிளகா போட்டாலாம நல்ல ஆளுதான் நீ. எம்மா நீ சமையலே பண்ண வேண்டாம் தாய்.
இதே டைலாக தான் எங்கள் அத்தை பாட்டின்னு சொல்லிச்சுக்கா. அதுலேருந்து சமையல் கட்டு பக்கம் போகிறதே கிடையாது. இந்த மிளகா வெட்டி கொடுக்கறது, இஞ்சி பூண்டு உரிச்சு கொடுக்கறது, வெங்காயம் வெட்டுறது ஓடி சரி.
உன்னைய பார்க்கும்போது நான் எவ்வளவோ பரவாயில்லப்பா.
வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். என்ன மீட்டிங் நடக்குங்க?
வாட்டி வாயாடி, உன் வாய் ஒரு நிமிஷம் கூட மூடாதோட்டி.
என்ன செய்ய, வாய் உள்ள பிள்ளை தான் பிழைக்குமா.
ஆமா ஆமா, அதுக்குன்னு உன்னைய மாதிரி வாயாடியா தான் இருக்கணுமாப்பா.
ஆமா, எப்ப இவங்கெல்லாம் வாயை திறந்து பேசவே மாட்டாவோல்ல, ஆம்பிட்டு வாயாடி தான்.
ஏக்கா உங்கள் பேக்கரியில் கொஞ்சம் மிஞ்சி போனால் கேக்கெலாம் கிடக்குன்னீங்களாக்கா? ஒரு ஆளுக்கு ஒரு துண்டு தர்றது போகுமாக்கா?
ஆமாட்டி, கொஞ்சம் கேக் இருக்கு பார்த்துக்கிடுங்க. எக்கா வரீங்களா? கொஞ்சம் கேக்கு மிஞ்சிட்டு பார்த்துக்கிடுங்க. இன்னும் 2-3 நாள் ஆகிட்டா கெட்டு போயிரும்ல. அதில் ஆளாளுக்கு ஒரு 4-5 பீஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
நேரத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கு, எடுத்து தரவே மாட்டேக்கு. வாங்க போவோம்.
சரி வாங்கம்மா, நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் கேக் உண்டு.
ஏ, அந்த கீதாவை நம்பி போகலாமா? பழைய கெட்டு போனதை கொடுத்தாலும் கொடுத்துருவாப்பா.
எங்க அக்கா, தங்க அக்கா, கீதா அக்கா.
எல்லாம் கேக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சிக்கோ, இப்பமே கொஞ்சாத. என்ன இது, ஓனர் அம்மா மற்றும் அவங்களுடைய கும்பல் வருது.
என்னக்கா புதுசாக ஒரு பொம்பளையால் உட்காந்துருக்கு?
ஏற்கனவே சொல்லியிருந்தோம்லாடி, பேக்கரியில் அவர் வேலைக்கு ஆள் போட்டிருக்கு. ஆமாம், அவர் இல்லாத நேரம் பேக்கரியை பார்த்துக்கிட்டதுக்கு. உனக்கு என்ன பிடுங்குற வேலையா? நீ பார்த்துக்க வேண்டியதானே. எதுக்கு வீணா ஒரு ஆளுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கீங்க? ஆ, வேலை வெட்டி காட்டி நீ போற பேக்கரி உட்காந்து பார்க்கறது வரைக்கும் உனக்கு என்ன வேலை? அந்த வடிவுப்பட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்காக வச்சு கொடுத்துச்சு, நீ இப்படி ஆளை போட்டிருக்க வேலைக்கு.
எம்மா இந்த கிப்பி மண்டை என் வேலைக்கு ஒல வச்சிருவா பொழுக்கு. அவள அவ வாயும் பாரு, அவள பல்லையும் கல்லெடுத்து அடிக்கணும்.
இளிச்சக்கா, நம்ம அங்கே 4 இடம் தான் போய்கிட்டு வந்துட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் அந்த கடையில் முழு நேரமும் உட்கார முடியாது. அந்த பிள்ளைக்கு சம்பளம் கம்மி தான். அவளுக்கு வந்து 3 நேரம் பிஸ்கட்டு ரஸ்க்கு பண்ணுன்னு கொடுத்துட்டு ஒரு 100 ரூபா கொடுத்தா போதும்.
அது எனக்கு கொடுத்தா கூட நல்லா தின்னு வச்சுட்டு இங்கேயே உட்காந்துருவேன். நான் உட்கார்றத பார்த்து நீங்களும் என் கூட வந்து உட்காந்து இங்கேயே நம்ம கதை அடிச்சுக்கிட்டு இருக்கலாமே.
ஏம்மா நெட்டச்சி திங்குறதுக்கெல்லாம் நல்ல அழகா யோசிச்சு ஐடியா சொல்லுவாம்மா.
சரி, கொஞ்ச நாள் வச்சுட்டு அப்புறம் விரட்டிடுவோம்.
ஏ பேதி எடுப்பாளுவோ, இன்னைக்கு விரட்டுறதை பத்தியே பேசுதாளுவோ.
விரட்டி ஜோதிகா நல்லா இருக்கியா?
இவ பேரு ஜோதிகாவா? இவ பேரழகன் படத்துல வர ஜோதிகா மாதிரி கூட இல்லையே.
எனக்கு பேரு ஜோதிகா இல்ல. உங்களுக்கும் உங்க புருஷனுக்கும் இதே வேலை தானே? என் பேரை தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கிய.
ஏற்கனவே என் புருஷன் உன்னைய பத்தி சொன்னாரு, இவ ஒரு நாளைக்கு ஒரு பேர் வைப்பான்னு. இன்னைக்கு என்ன பேருமா வச்சிருக்க?
என் பேரு சுருதி காசன்.
எனது சுருதி காசனா? பழைய வாஷ் பேசன் மாதிரி இருக்க.
இவ கொஞ்சம் அரைமண்டல் பத்துக்கிடுங்க. நம்ம வந்து நம்ம வேலையை பார்ப்போம் வாங்க. இவ ஒரு நாளைக்கு ஒரு பேர் வச்சுட்டுடப்பா. ஏடி வழி விட உள்ளே போனோம். இந்த கொஞ்சம் 3 நாள் மட்டும் செஞ்ச கேக்கு கொஞ்சம் இருக்கு, அதை எடுத்துட்டு போக வந்திருக்கேன்.
இன்னும் தாண்டி ஒரு குப்பையை கூட இந்த கடையில இருந்து எடுத்துட்டு போக முடியாது. இது என்ன மெண்டல் கணக்கா பேசுது?
ஏய், I am owner of the கடை ஆஃப் the owner பொண்டாட்டி ஆஃப் the bakery.
நீங்க என்னதான் மலையாளத்துல பேசினாலும் நான் உங்களை உள்ளோட மாட்டேன்.
ஏய், இது மலையாளம் கிடையாது, இது கிந்தி.
என் அம்மா நெட்டச்சிக்கு இருக்கிற அறிவு இந்த உலகத்துல யாருக்கும் கிடையாது.
பல பாச பேசி இந்த கடையில இருந்து ஒரு துரும்பை கூட எடுத்துட்டு போக முடியாது. அம்பிட்டு வெறும் வெளியே ஓடிருங்க.
நீ என்னடி என்ன சொல்றது? என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? அன்னைக்கு என்னடானா கடைக்காரனுக்கு பொண்டாட்டிங்க, இன்னைக்கு என்னை உள்ள விட மாட்டேங்க. நெசமாலுமே என் புருஷன் மேல எனக்கு ஒரு கண்ணா.
உங்க புருஷன் ஒரு கிழட்டு பையங்கிறத மறந்துடாதுங்க. பேக்கரி வச்சிருந்தா நீங்க ஒன்றும் பெரிய அளவு கிடையாது, சரியா? உங்க புருஷன் ஒரு வயசான தாத்தா கணக்கா அசிங்கமா தான் இருப்பாரு. அவரு மண்டையில ஒரு துணி கட்டிட்டு பஞ்சத்துல அடிபட்ட பரதேசி மாதிரி இருப்பாரு. அவரை பார்த்தாலே நாய் சப்பி போட்ட எலும்பு கணக்கா தான் இருக்கும்.
எப்பா, எனக்கு தெரிஞ்சு கடையில ஓனரை இப்படி கலாய்ச்சி இவ்வளவு திமிரா உட்கார்ந்துருக்கிற ஒரே ஆள் இந்த பிள்ளை தான்ப்பா.
என் புருஷனை நாய் தின்னு போட்ட இளம்பங்கியா?
ஐயா, அவர் என்னோட முதலாளி ஐயா. அவரு நான் அப்படிலாம் பேசக்கூடாது. ஆனா நீங்க அவர் மேல எனக்கு கண்ணு கண்ணுன்னு சொல்லும்போது என் மனசுல உள்ளதெல்லாம் வெளியே வருதுக்கா. ஏக்கா, நீங்க தயவு செஞ்சு போங்க. இந்த பேக்கரியில இருந்து ஒரு துண்டு கேக்கு கூட நீங்க எடுத்துட்டு போக முடியாது.
நான் போக வேண்டி உள்ள, நீ என்னடி செய்வ?
சுத்தி அடிப்பால் நயன்தாரா, சொல்லண்டு அடிப்பால் நயன்தாரா, சுத்தி அடிப்பால் நயன்தாரா, சொல்லண்டு அடிப்பால் நயன்தாரா. எல்லாரும் இன்னைக்கு அடி வாங்கி சாவ போறாளுவ. அம்மா, இது கம்பு கொண்டு என்ன அடி அடிக்கி? இது ஏன் பேக்கரி, இதுல யாரும் கை வைக்க முடியாது.
என் அம்மா கேக்குக்கு ஆசைப்பட்டு உசுர விட்டுறாதீங்கட்டி, ஓடுங்கட்டி ஓடுங்க.
யாரையும் விட மாட்டேன். ஓடிருங்கட்டி ஓடிருங்க.
நாளைக்கு உன்னை வேலையை விட்டு தூக்குதேன் பாரு.
சுத்தி அடிப்பால் நயன்தாரா, சுழண்டு அடிப்பால் நயன்தாரா, ஓடுங்கட்டி ஓடுங்க.
எம்மா ஒரு துண்டு கேக்குக்கு ஆசைப்பட்டு செத்து கிடக்க போறோம், வாங்கட்டி வாங்க.
கடைக்கார ஓனர் அம்மாவுக்கு தான் அடி நிறைய விழும். ஓடிரு. சுத்தி அடிப்பால் சுருதிகாசன், சொல்லண்டு அடிப்பால் சுருதிகாசன்.
எம்மா, இவ பேரை கேட்கறதுக்கு தாம்மா எரிச்சலா இருக்கு. இது சரியான கிறுக்கு.
எம்மா ஆடி ஒன்று டம் டம்னு விழுது, வாட்டி போயிருவோம்.
நீங்கெல்லாம் கடைக்கு ஓனரா? அடத்தோ.
ஓனர் சொன்ன மாதிரியே யாருக்கும் கடனும் கொடுக்கல, ஃப்ரீயாவும் கொடுக்கல. வேலையில கரெக்டா இருப்பாள் இந்த சுதிகாசன். நான் வேலை செய்யற நேரம் நான் தான் ஓனர். வேற யாருமே வந்து இதுல ஒரு துண்டுல கூட கை வைக்க முடியாது பைசா இல்லாம. பைசா கொடுத்தாதான் எல்லாமே கிடைக்கும். சுத்தி அடிப்பால் நயன்தாரா, சொலண்டு அடிப்பால் நயன்தாரா.